அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருமே சேர்ந்து தான் ஒரு அமலை செய்ய போகிறோம். எப்போவுமே தனித்தனியாக அமல் செய்வோம் இல்லையா? எப்போவுமே வியாழன் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ஒரு சிறப்பான ஒரு அமலை நம்ம தொடங்குவோம். இன்றைக்கு நம்ம எல்லோருமே சேர்ந்து இந்த அமலை நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா ஜுமாவுடைய தினம் என்பதே துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நம்ம மற்றவர்களுக்காக துவாவை கேட்டுட்டு நம்மோட தேவையை கேட்டோம் அப்படின்னா அது இன்னும் சிறப்பு. இந்த நாளும் சிறப்பு, நம்ம கேட்கக்கூடிய அந்த துவாவும் சிறப்பு, அதுலேயும் நாம் சொல்ல போகிற இந்த திக்ரு மிகவும் சிறப்பு. எல்லா நபிமார்களும் ஓதிய அற்புதமான திக்ரை தான் நம்ம இன்றைக்கு ஓத போகிறோம். நம்மோட நியத்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, உலக ஆமீனான மக்கள் அனைவருடைய தேவையும் கபூலாகணும் அப்படின்னு நியத்தை வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் உங்களால் எந்த அளவு ஓத முடியுதோ அந்த அளவு ஓதுங்க. இதற்கு எண்ணிக்கை கணக்கே கிடையாது. இந்த வீடியோவை நீங்கள் இன்றைக்கு இரவில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களால் எந்த அளவு ஓத முடியுதோ நீங்கள் ஓதுங்க. நம்ம இப்போ இந்த அமலை எப்படி செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் காலையிலேருந்து இரவு வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் இந்த திக்கரை நீங்கள் ஓதிக்கிட்டே உங்களோட வேலையை செய்ய போகிறீங்க. நீங்கள் எண்ணிக்கையெல்லாம் பார்க்காதீங்க, கணக்கெல்லாம் வச்சுக்க வேணாம். இந்த திக்கரை நாவால் நீங்கள் சொல்லுங்கள், அதற்கு அல்லாஹ் நிச்சயம் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். ஏன்னா இது அப்படிப்பட்ட திக்ரு. இன்னும் நம்மளோட தேவைகளும் நமக்கு கபூல் ஆகுது. ஒரு ஹதீஸில் நபி அவங்க சொல்கிறாங்க, எப்படி பறவைகளுக்கு அல்லாஹ் தேவைகளை நிறைவேற்றுறானோ, அதாவது காலையில் வெறும் வயிறோடு போகுது, இரவில் அது வயிறு நிரம்பி வீடு திரும்புதோ, அதே போல் நம்மோட தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானா. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த திக்ரு தான் நம்ம ஓத போகிறோம். ஏன்னா நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்யக்கூடிய அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு மிக சக்தி இருக்குது. இன்றைக்கு நம்ம செய்ய போகிற அமல் தான் மிகவும் ஒரு சிறப்பான அமல்னே நான் சொல்வேன். ஏன்னா ஜுமாவுடைய தினத்தில் செய்கிறோம், சிறப்பு மிகுந்த வார்த்தையை ஓதி செய்கிறோம், நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்கிறோம். இன்னும் மற்றவர்களுக்காக துவாவை கேட்டுட்டு நம்மோட தேவையை நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்க போகிறோம். எவ்வளவு சிறப்பு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த பதிவை கேட்குறவங்க அதிர்ஷ்டசாலி தான். இன்னும் இந்த அமல்ல கலந்து கொள்ளக்கூடியவங்க எல்லோருமே நல்லதிர்ஷ்டசாலி, இன்னும் அல்லாஹ்விற்கு பிடித்த நல்லடியார் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த திக்ர் என்ன அப்படின்னா, அதுதான் லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா.
இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் வாயில் சொல்லிக்கிட்டே இருங்க. இதனோட நிய்யத்து மட்டும் நீங்கள் எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, அல்லாஹ்வே இன்றைக்கு நான் ஓதக்கூடிய இந்த கலிமாவை, இதனுடைய நன்மையை எல்லா மக்களுடைய துஆக்கள் கபூல் ஆகணும் அப்படின்னு நான் நியத்து வச்சு ஓதுறேன் யா அல்லாஹ், எல்லா மக்களுடைய துஆவையும் கபூல் செய்ய அல்லாஹ், என்னோட தேவையும் எனக்கு கபூலாக்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நியத்து வச்சு இதை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவுக்குள்ளேயே நம்மள பலரோட தேவை பூர்த்தியாகி இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் துஆ கபூல் ஆச்சு அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்ம ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமலை நம்ம செய்கிறோம், அதுவும் நம்ம எல்லோருமே சேர்ந்து செய்கிறோம். ஒருவருடைய துஆ ஒப்புக்கொள்ளப்படலை அப்படின்னாலும் மற்றொருவருடைய துஆவை அல்லாஹ் ஒப்புக்கொள்வான். நம்மள முழு ஈமான்தாரி யாராவது இருக்கலாம், துஆக்கள் கபூலாகக்கூடிய மக்கள் யாராவது நமக்காக துஆ கேட்கலாம். கண்டிப்பாக அதனுடைய சக்தியினால் நம்ம எல்லோருடைய துஆவுமே நமக்கு கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு சிறந்த வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கோங்க, இதை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. பரக்கத்தான ஒரு நாளில் ஒரு பரக்கத்தான அமலை செய்யலாம் வாங்க அப்படின்னு நீங்கள் நிறைய பேரை நீங்கள் இதில் உள்ளே கொண்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு 3 முறையாவது சொல்லுங்கள். இந்த நியத்தை வச்சு 3 முறை நீங்கள் சொன்னீங்கன்னாலே போதுமானது இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த வார்த்தையை நீங்கள் எண்ணில் அடங்காத அளவு ஓதுறதுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். இன்னும் நபி அவங்க சொல்கிறாங்க, இந்த வார்த்தையை உள தூய்மையோடு யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிரும். இதை மக்களுக்கு தெரியப்படுத்தினா அவங்க வேறு எந்த அமலும் செய்யாமல் விட்டுருவாங்களோ அப்படின்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு நபி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, வேறு எந்த அமலும் நம்ம செய்யாவிட்டாலும் கூட இந்த லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹுங்கிற கலிமாவை மட்டும் நம்ம சொன்னாலே போதும், நமக்கு சொர்க்கம் உறுதியாக கிடைச்சிரும். 7 வானம் 7 பூமியை ஒரு தராசுலையும் இந்த கலிமாவை ஒரு தராசுலையும் வச்சா இந்த கலிமாவுடைய தட்டு தான் அதிக கனமாக இருக்கும். நம்ம ஒரு கனமான ஒரு அமலை தான் செய்கிறோம். எல்லா நபிமார்களும் ஓதிய ஒரு மந்திர வார்த்தையை தான் நம்ம சொல்கிறோம். இந்த வார்த்தைக்கு அல்லாஹ் செவிசாய்க்காமல் இருப்பானா? அதுவும் நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு அமலுக்கு அல்லாஹ் பதில் தராமல் விட்டுருவானா? எனவே இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு யாரெல்லாம் துவாக்கள் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த அமலில் நீங்கள் கலந்துக்கோங்க. எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் துவாவை கேளுங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம எல்லாரும் கேட்போம். எல்லாருடைய ஹலாலான தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி கொடுன்னு கேட்கலாம். அல்லாஹ் யாரெல்லாம் உன்கிட்ட கையேந்தி கேட்குறாங்களோ அவங்க எல்லாருடைய துவாவையும் கபூலாக்கு அப்படின்னு நம்ம கேட்டுருவோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்றைக்கு இந்த ஒரு சிறந்த ஒரு அமலை நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்யலாம். இதனுடைய பலன்களையும் நம்ம இரு உலகிலுமே நம்ம அடைந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலில் நம்ம கலந்துக்கக்கூடிய எல்லோருக்குமே மறுமையில் நிச்சயம் இதற்கான பலன் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா ஒரு முறை இந்த கலிமாவை சொன்னாலே மறுமையில் தனிச்சிறப்பு இருக்குது இன்ஷா அல்லாஹ். இந்த அமல்களில் கலந்துக்கக்கூடிய எல்லோரையுமே நம்ம எல்லோரையுமே அல்லாஹ் தஆலா மறுமையில் ஒன்று சேர்க்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.